நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் ஒரு அருமையான jersey சினை மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. சேனல் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது வரைக்கும் video பார்த்து ஆதரவு கொடுத்த அனைத்து நண்பர்களுக்குமே வந்து நன்றிங்க. நம்ம வந்து தினசரி கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து வெவ்வேறு பதிவுகளிலேருந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. video பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்திங்கன்னா நான்கு பல் தலையீத்து மாடுங்க. தற்போதைக்கு வந்து நிறை மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு பத்து நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. மாடு வந்து தற்போதைக்கு வந்து மடி எடுக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சுங்க. தற்போதைக்கு வந்து அரை மடி தான் எடுத்துருக்குதுங்க. இன்னும் கூட மடி லூஸ் இருக்குது. இன்னும் பெரிய அளவு மடி எடுக்கக்கூடிய மாடுன்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புலன்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா நாலே பல் தான் போட்டிருக்குதுங்க. தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டில் சுழி தவறோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்திலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரத்து ஐநூறுரூவா வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. நேரில் வந்து வாங்கக்கூடிய நண்பர்களுக்கு அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. நான்கு பல் தலையீத்து jersey மாடுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு பத்து நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து நாற்பத்தி எட்டாயிரத்து ஐநூறுரூவா சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மேலும் உங்களோட கால்நடைகள் ஏதாவது விற்பனைக்காக இருந்தாலும் நம்ம சேனலை video பதிவேற்றம் செஞ்சு உங்களோட விற்பனை வாய்ப்பை எளிதாக்கி கொடுக்கலாங்க. நம்ம சேனலோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து இந்த வீடியோவோட இறுதியில் கொடுத்துருக்குறேங்க. மெசேஜ் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.